السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 114. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 114ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் நலவின் மீது அறிவித்தல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலம் உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 114ஆம் நாள் பாடத்தில் நாம் ஒரு புதிய தலைப்பை கொண்ட ஒரு புதிய பாடத்தினுடைய ஒரு அறிமுகத்தை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த பாடமாகிறது பாபு தலாலத்தி அலா ஹைரின் என்று அமையக்கூடியதாக இருக்கு. நலவின் பக்கம் அறிவித்தல் என்பதை குறித்தான பாடம் என்பதாகவே தலைப்பை நாம் அமைத்திருக்கின்றோம். அப்போ இந்த பாடத்துல சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு நன்மையான ஒரு காரியம் இருக்கு, ஒரு நல்லதான ஒரு காரியம் இருக்குன்னு சொன்னா அந்த நன்மையான நல்லதான அந்த காரியத்தின் பக்கம் அறிவித்து கொடுக்கணும். யாருக்கு? பிறரின் பக்கம் அந்த நன்மையை செய்ய சொல்லி ஏவி கொடுப்பது. இப்ப தலாலத்துனா அறிவிக்கிறது. இப்போ பிறருக்கு அந்த நன்மையை எத்தி வச்சு இந்த நன்மையை நீ செய்வதன் மூலமாக அல்லாஹ் உனக்கு இத்தனை கூலிகளை தரக்கூடியவனாக இருக்கிறான். இந்த நன்மையை நீ செஞ்சன்னு சொன்னா அல்லாஹு தஆலா உன்னுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இந்த நன்மையை நீ செஞ்சன்னு சொன்னா அல்லாஹு தஆலா உன்னுடைய தர்ஜாக்களை, உன்னுடைய அந்தஸ்துகளை கூட்டி உன்னை வேறு ஒரு பெரிய அந்தஸ்தில் அல்லாஹு தஆலா வைக்கக்கூடியவனாக இருக்கிறான்.
அப்போ என்பதையெல்லாம் அந்த மக்களுக்கு எடுத்துரைத்து அந்த நன்மையின் பக்கம் அறிவிக்குதல் என்ற ஒரு விஷயம் இருக்குதா இல்லையா, அதை பற்றிய ஒரு விஷயத்தை தான் இந்த பாபில இந்த பாடத்துல நமக்கு பேசி தரக்கூடியவர்களா இருக்கிறாங்க. அப்போ இந்த செயல் அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்தமான ஒரு செயல். இன்னும் சொல்ல போனா நன்மைகளை மிக இலகுவாக ஈஸியாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு வழியாக இது இருக்கு. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது குறித்த எக்கச்சக்கமான ஹதீஸுகளை தன்னுடைய வாழ்நாளில் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. இப்போ ஒரு நன்மையை நீ செய்யறது எந்த அளவிற்கு நன்மையை தருமோ அதுபோல ஒரு நன்மையை நீ எத்தி வைக்கிறது மூலமா, இந்த நன்மையை நீ செய் என்பதாக பிறருக்கு நீ சொல்லித் தருவதன் மூலமாகவும் அதை நீ செய்தவனாக ஆகிறாய் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்போ அந்த நன்மையை செய்ய கூட தேவையில்லை, அந்த நன்மையை பிறருக்கு சொல்றோம், இந்த நன்மையான ஒரு காரியம் இருக்குதுப்பா, இதை செஞ்சா உனக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொன்னா கூட அந்த நன்மையானது நம்மை அடையக்கூடியதாக இருக்கு. அப்படி ஒரு இலகுவான வழியாக நன்மையை பெறக்கூடிய ஒரு வழியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு விஷயம்தான் நலவின் மீது அறிவித்தல் என்ற இந்த செயலாகிறது. அப்போ இந்த செயல் செய்தவர்களை அல்லாஹு தஆலா அதிகம் கண்ணியப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் அவர்களுக்கு நன்மைகளை வாரி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். எந்த அளவிற்கு சொல்றானா, ஒரு நன்மையை ஒருத்தவன் இந்த காலத்துல செய்யறான், இந்த காலத்துல ஒரு விஷயத்த ஒரு நல்லதான காரியத்தை ஒருத்தவன் எடுத்து உரைக்கிறான், அறிவித்து கொடுக்கிறான் ஒரு மக்களுக்கு. அதை அறிவித்து கொடுத்து அவன் வஃபாத் ஆகிறான் வைங்க. வஃபாத் ஆகிட்டான்னு சொன்னா அந்த நன்மையை கேட்ட ஒருவன் அந்த நன்மையை செய்யறான், அந்த நன்மையை செய்யறான். அந்த நன்மையை செய்யறதன் மூலமாக அவனை பார்த்து இன்னொரு ஆள் செய்யறான், அவனை பார்த்து இன்னொரு ஆள் செய்யறான். அப்படி இப்படி சந்ததியாக தொடர்ந்து கொண்டு அந்த நன்மையை செய்து கொண்டே வருகிறார்கள் என்று சொன்னால் அவனுடைய வஃபாத்திற்கு பின்பும் அந்த நன்மையானது அவனை அடையக்கூடியதாக இருக்கு. அப்போ கியாமத்து நாள் வரைக்கும் அவன் சொல்லித்தந்த, அவன் கற்றுத்தந்த அந்த நன்மையை, அந்த நலவை எவன் செய்வானோ, யார் யாரெல்லாம் செய்வார்களோ அந்த கூலியாகிறது. அது போன்ற ஒரு கூலியை அல்லாஹு தஆலா இந்த கற்றுத்தந்த இந்த நன்மையை அறிவித்த இவனுக்கும் அல்லாஹு தஆலா கொடுக்கிறான் என்பதை தான் இந்த பாடத்தின் மூலமாக நமக்கு நிரூபித்து தருகிறார்கள். அப்போ இது குறித்தான ஹதீசுகளையும் இது குறித்தான ஆயத்துக்களையும் பற்றி தான் இந்த இன்றைய பாடத்துல நம்ம பேச இருக்கிறோம். அப்போ இந்த பாடத்துல நம்ம மூணு விஷயத்தை பத்தி நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலாவது விஷயம், இந்த பாபு தலாலத்தி அலா ஹைரின், நலவின் மீது அறிவித்தல் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த தலைப்பை பற்றிய ஒரு அறிமுகத்தை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அதை இப்ப நம்ம பார்த்தாச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இரண்டாவதாக இருக்கக்கூடிய இந்த பாடத்திற்கீழ முசன்னிஃப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் தோதுவாக குர்ஆன் ஷெரீஃப்ல இருந்து ஒரு 4 ஆயத்தை நமக்கு பதிவு செய்து அதை விளக்கி தருவார்கள். அப்போ அந்த 4 ஆயத்துக்களை பற்றிய தர்ஜுமாவையும் அதற்கான விளக்கத்தையும் பற்றி இன்றைய பாடத்துல நம்ம இரண்டாவதாக நம்ம பேச இருக்கிறோம். மூன்றாவதாக இந்த பாடத்தின் கீழ் முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வந்த ஒரு 2 ஹதீஸ், ஆரம்பமாக இருக்கக்கூடிய ஒரு 2 ஹதீஸிற்கான அந்த தர்ஜுமாவையும் அதில் சொல்லப்பட்ட விஷயங்களையும் அதனுடைய கூடுதல் விளக்கங்களையும் நம்ம மூன்றாவது விஷயமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்ப இன்றைய பாடத்துல இந்த 3 விஷயத்தை பற்றி மட்டும்தான் இன்றைய பாடத்தில் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 20வது பாடம். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய அந்த பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 20வது பாடம் என்பதை நமக்கு சொல்றாங்க. இந்த பாடமாகிறது அத்தலாலத்து அலா ஹைரின், நல்லவைகளின் பக்கம் நலவின் பக்கம் அறிவித்து கொடுப்பது. அப்போ நல்லதை கூறுதல் குறித்தான பாடமாக இது அமைகின்றது. வத்வாஇ இலாஹுதன் அவு தலாலத்தின், இன்னும் நேரான பாதையின் பக்கமும் அல்லது தவறான தீங்கான பாதையின் பக்கமும் அழைத்து செல்வது, அழைப்பது குறித்தான பாடமாக இது அமைகின்றது என்ற ஒரு விஷயத்தை நமக்கு இங்கு பதிவு செஞ்சு தராங்க. அப்போ இந்த பாடத்திற்கு கீழே முசன்னிஃப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஒரு 4 ஆயத்தை நமக்கு பதிவு செய்து தருவார்கள் என்பதாக நம்ம சொன்னோம் மேல. அப்போ இப்ப அந்த 4 ஆயத்தை நாம் இப்பொழுது பார்ப்போம் வாருங்கள். கால தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வதுஉ இலா ரப்பிக என்பதாக அல்லாஹு தஆலா கூறக்கூடிய ஒரு வசனம். இந்த வசனத்தினுடைய தர்ஜுமா என்னன்னு சொன்னா, உம் இறைவனின் பக்கம் அழைப்பீராக என்பதாக சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ்வின் பக்கமே நீ அழைத்துக்கொள். அப்போ நேரான பாதையின் பக்கம் நீ அழைத்துக்கொள். அப்போ அல்லாஹ்வின் பக்கம் அழைத்துக்கொள்னா அல்லாஹ் தான் நேரான பாதையை கொடுப்பவன். அல்லாஹ்வின் பால் நீ போவதின் மூலமாக நீ நேரான பாதையை நீ அடைந்து விடக்கூடலாம். அப்போ நீ அதன் மூலமாக நேரான பாதையை நீ அடைந்து கொள்வாய். அதனால் நீ அல்லாஹ்வின் பக்கம் நீ அழைத்துக்கொள், நீ அழைப்பீராக என்பதாக அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்துல சொல்ல வரா. அல் கசஸ், சூரத்துல் கசஸ்ல இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுகிறது. 87வது ஆயத்தாக சூரத்துல் கசஸ்ல இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை சொல்றாங்க. அப்போ முசன்னிஃபு பதிவு செய்யக்கூடிய ஆயத்துல இது முதலாவது ஆயத்தாக இந்த ஆயத்தானது இருக்கு.
இப்போ இரண்டாவது ஆயத்தை இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மவ்இஸத்தில் ஹஸனா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆயத். உதுஉ நீங்கள் அலையுங்கள், இலா சபீலி ரப்பிக உங்களுடைய இரட்சகனின் பாதையின் பக்கம், வழியின் பக்கம் நீங்கள் அலையுங்கள், பில் ஹிக்மதி நல்ல அறிவு ஞானத்தை கொண்டும், வல் மவ்இஸத்தில் ஹஸனத்தி இன்னும் நல்ல உபதேசங்களை கொண்டும் உங்களுடைய இரட்சகனினுடைய வழியின் பக்கம் நபியே நீங்கள் அலையுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு ஆயத். இப்போ இந்த ஆயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஒரு ஏவலாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஒரு ஆயத்தாக இது இருக்கு. அது என்னன்னா, நபியே நீங்கள் இரண்டு விஷயங்களை கொண்டு இறைவனுடைய அல்லாஹ்வினுடைய அந்த வழியின் பக்கம் நீங்கள் அலையுங்கள், நீங்கள் மக்களை அழைத்து வாருங்கள். அது என்ன விஷயம்னா, ஒன்று நல்ல உபதேசம், இன்னொன்னு அறிவு ஞானம். அப்போ இந்த இரண்டையும் கொண்டு உங்களுடைய இறைவனிடத்தில் அவர்களை நீங்கள் அழைத்து வாருங்கள். மக்களை நீங்க என் பக்கம் அழைச்சு கொண்டு வாங்க, நல்ல உபதேசம் செய்யுங்க அவங்களுக்கு, அவர்களுக்கு என்னுடைய ஏவுதலை பற்றி சொல்லுங்க, என்னுடைய விஷயங்களை எல்லாம் பற்றி அவர்களுக்கு உபதேசமாக அவர்கள் எடுத்துக் கொடுங்கள். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய அறிவு ஞானத்தை கொண்டும் அவர்களை நீங்க கொண்டு வாங்க. உங்கள் அறிவு ஞானத்தை அவர்களுக்கு கொடுப்பதன் மூலமாக அதை அவர்களுக்கு கற்றுத்தந்து அதன் மூலமாகவும் அவர்களை என்னோடு அழைத்து வாருங்கள். அந்த இறை பாதையில் அவர்களை நீங்கள் அழைத்து வாருங்கள் என்பதை அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு ஆயத்தாக இந்த ஆயத்து அமைகின்றது. அப்போ இந்த ஆயத்தானது அந்நஹல் சூரத்து நஹல்ல பதிவு செய்யப்படுது. 125வது ஆயத்தாக நஹல் என்ற சூறாவில் இந்த ஆயத்து பதிவு செய்யப்படுகின்றது என்பதை சொல்றாங்க. இப்போ இந்த ஆயத்தானது முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் குர்ஆன் ஷரீஃப்ல இருந்து இந்த பாடத்திற்கு கீழே தோதுவாக பதிவு செய்த அந்த ஆயத்துக்கள்ல இருந்து இது இரண்டாவது ஆயத்தாக இந்த ஆயத்தானது இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. இப்போ முசன்னிஃப் அவர்கள் கூறக்கூடிய மூன்றாவது ஆயத்தை பார்ப்போம் வாங்க. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா என்பதாக சொல்கிறான். இதனுடைய தர்ஜுமா என்னன்னா, நல்லது செய்வதிலையும் இறையச்சத்திலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள். அப்போ நல்லது செய்யக்கூடிய காரியத்திலையும் நீங்க உதவுங்க, இறையச்சம் சம்பந்தப்பட்ட காரியத்திலையும் நீங்கள் உதவி கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறார்கள்.
அப்போ அல்லாஹு தஆலா என்ன சொல்ல வரானா, நீங்க ஒரு நல்ல காரியம் செய்யறீங்கன்னு சொன்னா அந்த நல்ல காரியத்திற்கு ஒருவருக்கு ஒரு உதவி கொள்ளுங்க. அவர்களுக்கு ஒரு நல்ல காரியம் நீங்க செஞ்சு கொடுங்க, அவர்கள் மூலமாக ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இது போன்ற அந்த நல்லதான அந்த நல்ல செயலில் நீங்க உதவி கொள்ளுங்கள் என்பதை சொன்னா, இன்னும் இறையச்சம் என்ற விஷயத்திலையும் நீங்கள் ஒருவருக்கு ஒரு உதவியாக இருந்து கொள்ளுங்கள். இப்ப இறையச்சம் என்ற விஷயம்னா அல்லாஹு தஆலாவிடத்தில் எது இறையச்சத்தை எது தக்குவாவை பெற்று தரக்கூடியதாக இருக்குமோ அதுதான் இறையச்சம். அப்போ அந்த விஷயத்தை அல்லாஹுவின் பால் தக்குவாவை தேடிக்கொள்ளக்கூடியது என்ன, அந்த நேரான பாதை, அல்லாஹ் விரும்பிய அந்த விஷயம். இந்த விஷயத்தை எல்லாம் கற்றுக் கொடுப்பதன் மூலமாக ஒருவருக்கொருவர் நீங்கள் உதவியாக இருங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக நமக்கு சொல்ல வருகிறான். அல் மாஇதா, சூரத்துல் மாஇதால இந்த ஆயத்தானது பதிவு செய்யப்படுகின்றது என்ற விஷயத்தை நமக்கு சொல்றாங்க. இரண்டாவது ஆயத்தாக சூரத்துல் மாஇதால இந்த ஆயத்தானது அமைகின்றது. இப்போ இந்த ஆயத்து முசன்னிஃபு கொண்டு வந்த மூன்றாவது ஆயத்தாக இது இருக்கு. அடுத்தபடியாக முசன்னிஃபு கொண்டு வரக்கூடிய நான்காவது ஆயத்தை நம்ம பார்ப்போம். வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, வல்தக்கும் மின்கும் உம்மதி யதுஊன இலல் ஹைர் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய ஒரு ஆயத்தாக இது அமைகின்றது. அப்போ இந்த ஒரு ஆயத்துல அல்லாஹு தஆலா என்ன சொல்ல வரானா, வல்தக்கும் மின்கும், உங்களிலிருந்தும் ஆகியிருக்கட்டும், உம்மத்துன் ஒரு சமுதாயமாக இருக்கட்டும். எத்தகைய சமுதாயம்? யதுஊன இலல் ஹைரி, நலவின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு சமுதாயம் உங்களின் பக்கம் உங்களிலிருந்து ஆகியிருக்கட்டும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்றான். அப்போ உங்க சமுதாயத்துல நிறைய நபர்கள் இருக்கலாம், வேலையை செய்யக்கூடியவர்களும் சில பேர் இருக்கலாம், ஊழி ஆட்களும் சில பேர் இருக்கலாம், முதலாளிகள் என்று சில பேர் இருக்கலாம், கெட்டதை செய்யக்கூடியவங்களும் சில பேர் இருக்கலாம். அப்ப இப்படிலாம் உங்க சமுதாயத்துல இருந்தாலும் நன்மையை செய்யக்கூடிய, நன்மைக்காக வேண்டி ஈடுபடக்கூடிய ஒரு கூட்டம் உங்கள் சமுதாயத்தில் இருந்து கொள்ளட்டும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்றான். அப்ப எப்போதுமே ஒரு நன்மைக்கான ஒரு ஓட்டத்தின் பக்கம் ஓடக்கூடிய ஒரு சமுதாயம் வேணும். அப்படி மட்டும் இல்லைன்னு சொன்னா இந்த உலகம் இப்பொழுதும் அழிந்திருக்கும். அப்போ இந்த உலகம் பாவத்தை நோக்கியே போகக்கூடியதா இருந்துச்சுன்னு வைங்களேன், சிந்திச்சு பாருங்க. இந்த உலகம் முழுவதும் பாவம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை விட்டும் ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னு சொன்னா என்ன ஆகும்? அல்லாஹு தஆலா பாதுகாக்கணும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அமையும் என்று சொன்னால் இந்த உலகம் அழிந்துவிடும், இந்த உலகம் கியாமத்தை நோக்கி போயிடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நல்லவங்க இருக்கிறதுனாலதான் நன்மையின் பக்கம் ஏவி அந்த நன்மைகளை செய்யக்கூடிய நபர்கள் இந்த உலகத்துல இருக்கிறதுனாலதான் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை பாதுகாத்து வச்சிருக்கிறான். அப்போ அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் என்பது உங்கள் சமுதாயத்தில் இருந்து கொள்ளட்டும் என்பதை அல்லாஹு தஆலா சொன்னான்.
ஆல இம்ரான், சூரத்து ஆல இம்ரான்ல இந்த ஆயத்தானது 104வது ஆயத்தாக இந்த சூரத்து ஆல இம்ரான்ல பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்ப முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வந்த இந்த 4 ஆயத்துகளையும் பற்றிய தர்ஜுமாவையும் அதற்கான தக்க விளக்கத்தையும் நம்ம பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த பாடத்திற்கு கீழே கொண்டு வரக்கூடிய ஹதீஸை பற்றி நாம் பேசுவோம். பாருங்கள், பாருங்க, 173வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 173வது ஹதீஸாக இது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு என்பதை பார்க்கும் பொழுது, வான் அபி மஸ்ஊதின் உக்பத் இப்னி அம்ரில் அன்சாரி அல் பத்ரி ரலியல்லாஹு அன்ஹு என்பவர்கள். அப்போ அபூ மஸ்ஊத் என்று சொல்லப்படக்கூடிய அம்ர் என்பவருடைய மகனான உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ்ன்னு சொல்றாங்க. அவங்க யாரு? அல் அன்சாரி, அன்சாரி சஹாபாக்கள் இருந்து ஒருவராக அந்த உக்பத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அல் பத்ரி இன்னும் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பத்ரு போர்ல கலந்து கொண்ட ஒரு சஹாபியாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் இங்கு நமக்கு கூடுதலாக சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த உக்பத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். என்ன ஸல்லல்லாஹு சொல்றாங்க? மன் தல்ல அலா கைரின், ஒரு நலவின் மீது யார் அறிவித்தாரோ. அப்போ ஒரு நல்ல ஒரு காரியத்தை ஒருவர் பிறருக்கு அறிவித்து கொடுத்தால் என்று சொன்னால் ஃபலஹு, எனவே அவருக்கு உண்டு மிஸ்லு அஜ்ரி ஃபாயிலிஹி, அந்த நல்ல காரியத்தை செய்யக்கூடியவனுடைய கூலியை போன்ற ஒரு கூலி அவருக்கு உள்ளதாக, அவருக்கு உண்டானதாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு நல்ல விஷயத்த நம்ம மக்களுக்கு எடுத்துரைக்கிறோம், இப்படி ஒரு நல்ல காரியம் இருக்கு, இதன் மூலமாக அல்லாஹுடைய நன்மையை அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறலாம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நல்ல காரியத்தை நம்ம மக்களை செய்ய சொல்லி ஏவுறோம், நம்ம மக்களுக்கு அதை எடுத்து வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த செயலை செய்தவனுக்கு அல்லாஹு தஆலா என்ன ஒரு கூலியை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறானோ, எந்த ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறானோ, அந்த ஒரு கூலியானது அந்த ஒரு நற்செயலை எடுத்துரைத்தவனுக்கும் அதை அறிவித்தவனுக்கும் உண்டு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்ல வருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸனை முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த அத்தலாலத்து அலா ஹைரின் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நல்லதின் பக்கம் அறிவித்து கொடுத்தல் என்ற இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் ஒரு நன்மையான காரியத்தை ஒருத்தன் எடுத்துரைத்தா அந்த நன்மையான காரியத்தை அவன் செய்தது மாதிரி அந்த நன்மையான காரியத்தை செய்தவனுக்கு என்ன கூலி இருக்குமோ அந்த கூலியை போன்ற ஒரு கூலி இவனுக்கும் இருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்போ ஒரு நல்ல காரியத்தை அவன் ஏவி தரான், ஒரு நல்ல காரியத்தை மக்களுக்கு அவன் அறிவிச்சு கொடுக்குறான், அவன் எடுத்துரைக்கிறான். அப்போ அந்த காரியத்தை பற்றிய ஒரு விஷயத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸ்ல சொல்ல வராங்க. அப்போ அதன் காரணமாக தான் இந்த ஒரு கருத்து இங்கு இடம்பெறுவதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபு தலாலத்தி அலா ஹைர் என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடிய பதிவு செய்யப்படக்கூடிய காரணமாக இது அமைகின்றது. இப்ப பாருங்க, நம்ம 174வது ஹதீஸை இப்ப நம்ம பார்ப்போம். அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வான் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அவங்க சொன்னாங்க, அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், மன் தஆ எவன் ஒருவன் அழைத்தானோ, இலாஹுதன் நல்வழியின் பக்கம் எவன் ஒருவன் அழைத்தானோ, கானலஹு அவனுக்கு ஆகியிருக்கும், அவனுக்கு ஆகும், மினல் அஜ்ரி கூலியிலிருந்து அவனுக்கு ஆகும், மிஸ்லு உஜூரி மன் தபிஅஹு லா யன்குசு தாலிக மின் உஜூரிஹிம் ஷைஅன், மிஸ்லு உஜூரி கூலிகளை போல ஒரு கூலியிலிருந்து அவனுக்கு உண்டாகும். எப்படிப்பட்ட மன் தபிஅஹு மன் ஒருவன் தபிஅஹு அவனை பின்பற்றினான், அப்படிப்பட்ட ஒருவன். அப்போ அப்படிப்பட்ட ஒருவனுடைய அந்த கூலியில இருந்தும் அது போன்ற ஒரு கூலி அவனுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். லா யன்குசு தாலிக, இந்த இடத்துல லா யன்குது என்பதாக லாது போட்டிருக்கிறாங்க, இது தவறு. இங்கு லா யன்குசு என்பதுதான் சரியானது. லா யன்குசு தாலிக அது குறைத்து விடாது, மின் உஜூரிஹிம் ஷை அந்த பின்பற்றியவர்களின் கூலியிலிருந்து எந்த ஒன்றையும் அது குறைத்தும் விடாது என்பதை சொல்றாங்க. அப்போ ஒருத்தவர் ஒரு நல்ல செயலை ஒரு நல்வழியின் பக்கம் ஒருத்தவர் அழைக்கிறார். அப்படி அழைக்கிறாருன்னு சொன்னா அந்த அழைப்பதின் மூலமாக ஒருத்தவர் அந்த பாதையை செய்கிறார், அந்த நபரை பின்பற்றி அந்த செயலை அவர் செய்கிறார்னு சொன்னா இந்த செய்த நபருக்கு என்ன ஒரு கூலி கொடுக்கப்படுமோ, இந்த செய்த நபருக்கு என்ன ஒரு கூலிகளை அவங்களுக்கு வழங்குவார் அல்லாஹு தஆலா வழங்குவானோ அது போன்ற ஒரு கூலி அவருக்கும் கிடைக்கும். யாருக்கு? அந்த நல்வழியின் பக்கம் ஏவினாரா இல்லையா, அவருக்கும் அது போன்ற ஒரு கூலி அமையக்கூடியதாக இருக்கின்றது.
அப்போ இந்த பின்பற்றினார்களே, அந்த பின்பற்றிய நபர்கள்ல இருந்து அவர்களுடைய கூலியில இருந்து எந்த ஒன்றும் குறைக்கப்படாது. அப்போ அவருக்கு கிடைச்ச நன்மை இவருக்கு கிடைக்கும், இவருக்கு கிடைச்ச நன்மை அவருக்கு கிடைக்கும். அதுல எந்த ஒரு குறையும் ஏற்படாது, அது எந்த ஒன்றையும் குறைத்தும் விடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்தபடியாக வமன் தஆ இலா ضலாலத்தின், இன்னும் ஒருவன் ضலாலத்தின் பக்கம், தீங்கான பாதையின் பக்கம் அவன் அழைத்தான். கான அலைஹி அவனின் மீது ஆகும் மினல் இஸ்மி குற்றத்திலிருந்து ஆகும், மிஸ்லு ஆசாமி மன் தபிஅஹு அவனை பின்பற்றியவனின் பாவங்களை போன்று ஒரு பாவத்திலிருந்து அவன் மீது ஆகும். மன் ஒருவன் தபிஅஹு அவனை பின்பற்றினான். லா யன்குசு தாலிக மின் ஆசாமிஹிம் ஷைஅன் அவர்களுடைய குற்றங்களிலிருந்தும் எந்த ஒன்றையும் அது குறைத்தும் விடாது. அப்போ அப்படிப்பட்ட ஒருவன், அப்போ ஒருத்தவன் ஒரு தீங்கான பாதையில, ஒரு லலாலத்தான வழிகேடான ஒரு பாதையில ஒருத்தவன் அழைக்கிறான், அழைப்பு பணி செய்யறான்னு சொன்னா, அந்த அழைக்கும் பாதையின் பிரகாரம் ஒருத்தவன் அந்த அழைப்பு பணிக்கு கட்டுப்பட்டு அந்த பாதையில் அவன் சென்று விட்டான். அந்த நபரை பின்பற்றி அந்த பாதையை அவன் அடைந்து விட்டு அந்த லலாலத்தன பாதையில அவன் போய் விட்டான்னு சொன்னா, அவனுக்கு எந்த அளவிற்கு குற்றம் இருக்குமோ அதே அளவு குற்றமானது இவனுக்கும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த லலாலத்தை எத்தி வைத்தானா இல்லையா, இந்த வழிகேட்டின் பக்கம் அழைத்தானா இல்லையா, அந்த நபருக்கும் இந்த குற்றம் என்பது இருக்கும். அப்போ இந்த குற்றம் செய்த இந்த பின்பற்றிய அந்த நபர் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய குற்றத்தில இருந்து எந்த ஒன்றும் குறைக்கவும் படாது, எந்த ஒன்றும் குறையவும் செய்யாது. அப்போ எந்த ஒரு குறையும் இல்லாம அவருக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை முழுமையாக கிடைக்கும், அவருடைய குற்றம் முழுமையாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இவர்களுக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனை இந்த பின்பற்றக்கூடிய அந்த நபருக்கு இருக்கும். இந்த பின்பற்றக்கூடிய நபருக்கு என்ன தண்டனை இருக்குதோ அந்த தண்டனை இந்த பின்பற்ற செய்த அந்த லலாலத்தின் பக்கம் ஏவிய அழைப்பு பணி செய்த அந்த நபருக்கும் உண்டு என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ இந்த ஹதீஸ்ல சுருக்கமா சொல்லணும்னா, நன்மையை நீ செஞ்சா உனக்கு நன்மை கிடைக்கும். அந்த நன்மையை யாரெல்லாம் பின்பற்றி நடக்கிறாங்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை உனக்கும் கிடைக்கும். அது மாதிரியே ஒரு நன்மை உனக்கு கிடைக்கும். அப்ப தீமையை நீ செஞ்சா அதற்கான தண்டனை உனக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, அதை யாரெல்லாம் பின்பற்றி வந்தார்களோ அவர்களுக்கு எந்த அளவிற்கு தண்டனை முழுமையாக இருந்ததோ அதே தண்டனை உனக்கும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது போன்ற ஒரு தண்டனை உனக்கும் கிடைக்கக்கூடியது, உன்னை அது அடையக்கூடியதாக இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒரு ஆயத், ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் அறிவித்தார்கள் என்பதை சொல்றாங்க.
அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபு தலாலத்தி அலா ஹைரின் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடியதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு விஷயத்தை கற்று தராங்க. நன்மையான காரியத்தை நீ செஞ்சா உனக்கு அந்த கூலியை நீ பெறக்கூடியவனாக இருக்கிற, உன்னை பின்பற்றி நடந்த அவனுக்கும் என்ன கூலியோ அந்த கூலியை போல ஒரு கூலியை நீ பெறக்கூடியவனா இருக்கிறேன்னு சொன்னாங்க. இப்போ தலாலத்தான பாதை, கேடான ஒரு வழியை நீ காட்டி தந்தா அதற்கான குற்றமும் உன்னை சேரக்கூடியதாக இருக்கு. அது எப்படிப்பட்ட குற்றம்னா, அதை பின்பற்றி அந்த லலாலத்தான பாதையை பின்பற்றி வந்தான் அல்லவா, அவனுக்கு இந்த அளவிற்கு குற்றம் இருக்குமோ அந்த குற்றத்தை போலவே ஒரு குற்றம் உனக்கும் இருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இந்த நன்மையை செஞ்சவன் எந்த பாதையில போவான், கெட்டதின் பக்கம் செஞ்சவன் எந்த பாதையில போவான். அப்போ இந்த ஒரு கருத்து இந்த பாடத்திற்கீழ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்ல வருவதின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபு தலாலத்தி அலா ஹைரின் என்ற இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடியதாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல நம்ம இந்த பாபு தலாலத்தி அலா ஹைரின் என்ற இந்த பாடத்தை குறித்தான ஒரு சிறு அறிமுகத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வந்த இந்த 4 ஆயத்துக்களுக்கான அந்த தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் பற்றி நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக இந்த பாடத்திற்கு கீழே உள்ள இந்த முதலாவதாக இருக்கக்கூடிய இந்த 2 ஹதீஸ் 173, 174வது ஹதீஸான இந்த 2 ஹதீஸுக்கான முழுமையான தர்ஜுமாவையும் இதற்கான கூடுதல் விளக்கத்தையும் பார்த்து நம்ம அல்ஹம்துலில்லாஹ் இன்றைய பாடத்தை நம்ம நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய அடுத்த பாடத்துல நம்ம இந்த 175வது ஹதீஸை பற்றிய அந்த விஷயங்களையும் அதுல சொல்லப்படக்கூடிய விளக்கங்களை பற்றியும் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.